பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஐயோ வழுக்குது, பார்த்து தான் நிற்கணும், பார்த்து நில்லுங்க.
பல்பு. ஓகே,
இப்போ வந்து பொங்கல் வந்துருச்சுல, அதனால் நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து ஒரு காம்படிஷன் வைக்க போகிறோம்.
பொங்கல் வந்தாச்சு அம்மாட்டி, பொங்கல் வந்தாச்சு.
காம்படிஷன் வைக்க போறோம்.
ம்
காம்படிஷன் வைக்க போறோம்.
காம்படிஷன் வாங்க போறேன்.
போதும்பா. பொங்கல்னாலே நம்மளுக்கு என்ன தெரியுமா, ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொங்கலுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது.
பொங்கல் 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 திங்கிறது ரொம்ப முக்கியம்.
கோலம் கோலம்
பொங்கல்
வெரி குட், கோலம் தான். பொங்கல்னாலே நல்லா அழகழகாக நைட்டெல்லாம் விடிய விடிய கலர் கலராக வெரைட்டியாக கோலம்லாம் போட்டு நம்ம நல்லா சூப்பராக இருக்கும்.
நைட்டியா?
அதுதான் ஓணத்துக்கு எப்படி பூக்கோலமோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து தைப்பொங்கல்னாலே நல்லா அழகான கலர்ஃபுல் கோலம்தான் ஃபஸ்ட்டு. அதனால் இப்போது இந்த இடத்த ரெடி பண்ணி இப்போ நாங்கள் 4 பேருமே கோலம் போட போகிறோம்.
அதுக்காக தான் வந்து இந்த இடத்த ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஏதோ டேமேஜ் இருக்குதா இல்லைன்னு ராகேஷ் படுத்து பார்த்து சொல்லுவான்.
அதில்
அதுக்கப்புறம் நாங்கள் கோலம் போடலாம்.
சரி, இப்போ நாங்கள் 4 பேருமே வந்து கோலம் போட போகிறோம். இந்த 4 பேர் கோலம் போட்டு யாருது அழகாக இருக்குது, சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சு.
அதுதான் சேலஞ்ச். சேலஞ்ச்
இதுதான் கோல போட்டி சேலஞ்சு. ஓகேவா?
சேலஞ்ச்.
ரெடி ஆயிட்டீங்களா?
ஓகே ஓகே ஓகே,
எல்லாரும் ஆள் ஆளுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
எனக்கு எங்கேயுமே இடம் இல்லை.
இனி கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அது அங்கே போய்க்கோ.
ம்
NCS Tamil BGM.
தாமரை
Come on.
மாமனா அள்ளி நீ தாவணி போட்டுங்க மச்சினி யாரும் இல்லை. கண்டபோதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள.
தாமரப்பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
மாமனா அள்ளி நீ தாவணி போட்டுங்க மச்சினி யாரும் இல்லை.
கரையை அழிச்சாலும் உன்னை திருத்த முடியாது.
புரட்டி போட்டு அடிக்காம ஆமை ஓடு உடையாது.
NC.
பாய் காட்டு, ஏய் பாய் காட்டு, கிளாப் தட்டு, கை தட்டு, ஆ கை தட்டு. இப்போ எனக்கு இப்போ சொல்லித்தாங்கப்பா, எல்லாமே குட்டா பண்றேன்.
அச்சு வந்து கோலத்தை அசிங்கமா பண்ணிட்டேன்னு மறுபடியும் அழிச்சிட்டு இருக்கா. மறுபடியும் போடுவா, போட்டு கலர் கொடுப்பா. சரியாச்சு?
நீங்களே ஹெல்ப் பண்ணணும் எனக்கு.
சரி. அச்சு வந்து மறுபடியும் கோலம் போட்டிருக்கா. கலர் போடாட்டியும் பரவாயில்ல மக்களு, நீ அழகா இந்த வெள்ளையாவது போடு. ஓ, இது வந்து போனாவோட கோலம். போனா எல்லாமே கலர்லாம் கொடுத்து ஃபினிஷிங்லாம் கொடுத்து பானையெல்லாம் போட்டு வச்சிருக்கிறா. எத்தனை பானை போட்டு வச்சிருக்கிறா? 6 பானை போட்டு வச்சிருக்கிறா. 6 இலை 6 பானை போட்டிருக்கா. இன்னும் டிசைன்லாம் நல்லா போட்டிருக்க முடியும். எனக்கு இதுவே போதும், இதுவே முடியல அப்படின்னு சொல்லிட்டா. அவளோட கோலம் எப்படி இருக்கு?
என் கோலம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நான் கோலம் போட்டு அதுக்கப்புறம் வந்து என் கோலத்தை எனக்கே பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் சொல்ல வார்த்தையே இல்லை.
வார்த்தையே இல்லை. இது வந்து அச்சு போட்ட கோலம். அச்சு வந்து கசக்கா புசக்கான்னு எப்படி எப்படியோ போட்டு வச்சுட்டு லைட்டாக அந்த உள்ள அந்த ப்ளூ கலரு பூவுக்கு நான் தான் கொடுத்தேன். அவள் அந்த அளவுக்கெல்லாம் ஃபினிஷிங் கொடுக்கான்னு தெரில. அப்புறம் அந்த கரும்பெல்லாம் அவளே கொடுத்தா. அந்த உள்ள இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே அவளே தான் கொடுத்தா.
எனக்கு என்னோட kolam வந்து எனக்கே பிடிச்சிருந்துச்சு.
அடுத்ததா ம் ம் ம்
என்னோட பானை, அப்புறம் என்னோட தாமரை. இந்த தாமரை பார்க்குறதுக்கு என்னோட இது பானை வந்து அந்த தாமரைக்குள்ளே இருந்து பூத்திருக்க மாதிரி வந்துருச்சு.
பா தாமரைக்குள்ள இருந்து பூத்து வெளியே வந்திருக்கு.
ஆரம்.
எனக்கு
அப்பா
ம்
நான் பண்ணிட்டு எனக்கு பார்க்கும்போது வந்து எனக்கு இதை பார்க்கும்போதே எனக்கு லவ் பண்ண மாதிரி இருந்துச்சு.
உன்னோட சூரியன் எல்லாம் காணோம். சூரியன் எல்லாம் அழிச்சு கரசபுசா பண்ணி கடைசியில சூரியனையே மறைச்சிட்டா.
சூரியனை கண்ணு மூஞ்சி வாயெல்லாம் போட்டு வரைஞ்சிருக்கிறா.
அடுத்ததா என்னுடைய கோலம். நானே கமெண்ட் பண்ணக்கூடாது, யாராவது கமெண்ட் பண்ணுங்க.
அம்மாவோட கோலம் வந்து சூப்பராக இருக்குது. அழகாக இந்த ரவுண்ட் ஷேப்பில் கரும்பு இந்த கேர்வ் மாதிரி எனக்கு அவ்வளோதான் பிடிச்சிருந்துச்சு.
கரும்பு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்புறம் இது வந்து மஞ்சள் இனிப்பு பொங்கல் மாதிரி இருக்கு.
மஞ்சள் கலரா இருக்கிறதுனால அதை இனிப்பு பொங்கல்.
நெக்ஸ்ட் ராகேஷ்.
அடுத்ததா ராகேஷ். ராகேஷ் வந்து இந்த பெயிண்டிங்லாம் பண்ற மாதிரி ப்ரெஷ் எல்லாம் எடுத்து வச்சு ஃபினிஷிங் பண்ணிட்டு இருந்தான். கரும்பு வந்து செம சூப்பராக அழகாக வந்து வரைஞ்சிட்டான். 4 பேருமே வந்து கோலம் போட்டிருக்கிறோம். என்ன விடுங்க, இவங்க 3 பேருமே வந்து நல்லா அழகாக கோலம் போட்டிருக்கிறது எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. இதை விடவும் இனி அடுத்த வருஷம்னும் போது நல்லா கோலம் போட்டு பழகுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இனி இதை வந்து கைவிடாமல் டெய்லி இவ்வளோ அழகாக கோலம் போடுறீங்களே, வீட்டு வாசல்லே டெய்லி 5 மணிக்கு எழுந்திரிச்சு வாசல் கூட்டி கோலம் போடுங்கன்னு சொல்லிட வேண்டியதுதான். நாங்கள் கோலெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட மணி வந்து இப்போ 6 மணி ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னா 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அச்சு தான் கொஞ்சம் இடையில சொதப்பி விட்டுட்டா. ஃபஸ்ட்டு நல்லா அழகாக வரைஞ்சா. அந்த பொடி போடுறது அவசர அவசரமாக பொடியை போட்டு எல்லாமே நாஸ்தி பண்ணிட்டா. இதுக்கு யூடியூப்பில் பார்த்து வேற போட்டா. புவனா ஏதோ எக்ஸாமுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகுற மாதிரி நோட்டெல்லாம் வச்சு என்னென்னமோ வரைஞ்சா. ஆனால் அழகாக சூப்பராக போட்டிருந்தா. இந்த ராகேஷ் வந்து கோலம் வரைய தெரியலனாலும் அவன் அழகாக அந்த ஃபினிஷிங்கு ப்ரெஷ் எல்லாம் எடுத்து வச்சு நல்ல ஃபினிஷிங்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணான். உங்களுக்கு இந்த 4 கோலத்தில் யாரோட கோலம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், ஒரு சேலஞ்சாக இருக்கட்டும். இதெல்லாம் நாளைக்கு பழகணும்ல, யாராக இருந்தாலும் கோலம் போட்டு பழகணும்ல நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு. அதனால தான் இது ஒரு சேலஞ்சாக நாங்கள் எடுத்து பண்ணியிருக்கோம். எங்கள் சேலஞ்சில் யார் வின்னருன்னு நீங்கள் தான் சொல்லணும், யாரோட கோலம் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. டாட்டா பாய். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
பாய்.